சென்னை வடபழனி கோடம்பாக்கம் இடையே ஆற்காடு சாலையில் திடீர் பள்ளம் ஏற்பட்டதால் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சென்னை கலங்கரை விளக்கம் பூந்தமல்லி வரையிலான இருபத்தாறு கிலோமீட்டர் தூரத்திற்கு பெருநகர தொடர்வண்டி நான்காவது வழித்தட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த வழித்தடத்தில் கலங்கரை விளக்கம் முதல் கோடம்பாக்கம் மேம்பாலம் வரை சுரங்கப்பாதையாகவும் பவர் ஹவுஸ் முதல் பூந்தமல்லி வரை உயர்மட்ட பாதையாகவும் அமைக்கப்படுகிறது. இந்நிலையில் வடபழனியில் இருந்து கோடம்பாக்கம் செல்லக்கூடிய வழியில் ஆற்காடு சாலையில் சுமார் மூன்று முதல் ஆறு அடி ஆழத்திற்கு சாலையில் திடீர் பள்ளம் ஏற்பட்டது.
காலையில் பால் வாங்க போகலான்னு வந்தாக்கா பள்ளம் இந்த மாதிரி பெருசாகிட்டு பெருசாகி விழுந்துட்டு இருக்குது. பப்ளிக் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, புள்ளப்பேர் ஆஸ்பத்திரி இருக்குது. இங்கே எல்லா வடபழனிலேருந்து போகிற வண்டி எல்லா வண்டியும் இந்த பக்கம் தான் போகணும். ஒன் வே ரோடு வந்து பண்ணிட்டாங்க மெட்ரோ ட்ரெயினால். பள்ளம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. இப்போ வண்டி ரொம்ப அறுபது சிரமம் பண்ணணும். இது சுற்றின்னு தான் போகணும். இப்போ ஒன்று ஏற்கனவே வடபழனிலேருந்து வர வண்டி இந்த பக்கம் தான் வரும். இப்போ பள்ளம் வந்ததுனால மாற்றின்னு போவோம், கேகே நகர் பக்கம் போகணும், சுற்றின்னு போகணும். பொதுமக்களுக்கு தான் பாதிப்பு இது.
திட்டப்பணிகள் நடைபெறும் பகுதிகளில் அடிக்கடி இதுபோன்ற திடீர் பள்ளங்கள் ஏற்படுவது வாடிக்கைதான் என்றாலும் உடனடியாக அதை சரி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனிடையே பள்ளத்தை மூட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன.